வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வன உயிரினங்கள் தண்ணீர் தேடி ஊருக்குள் வருவதை தடுக்கும் விதமாக வனப்பகுதியில் அமைந்திருக்கும் தண்ணீர் குளங்களில் டிராக்டர் மூலம் நீர் நிரப்பும் பணி தீவிரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காடுகள், மலைகள், வனங்கள் நிறைந்த மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் இருந்து அடிக்கடி உணவு மற்றும் தண்ணீர் தேடி யானைகள், மான், காட்டுப்பன்றி, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் ஊருக்குள் வருவது வாடிக்கையாக உள்ளது. தற்பொழுது வறட்சி காரணமாக உணவு, குடிநீர் தேடி வனவிலங்குகள் காப்பு காடுகளில் இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்குள் வரும்போது மனித வன உயிரின மோதல்கள் நிகழ்கின்றன. இதனை தடுக்கும் பொருட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட வனத்துறை சார்பாக வனப்பகுதியில் அமைந்துள்ள தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வேப்பனஹள்ளி அருகே உள்ள கட்டாயமேடு, நேரலகிரி, சிகரலப்பள்ளி, கொங்கனப்பள்ளி, மகாராஜகடை ஆகிய வனப்பகுதிகளில் சுமார் 20 யானைகள் முகாமிட்டுள்ளது. தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் இப்பகுதியில் உள்ள காப்பு காடுகளில் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் காட்டு யானைகள் மற்றும் வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீரை தேடி ஊருக்குள் வர வாய்ப்பு இருப்பதால் வனத்துறை சார்பாக நேரலகிரி மற்றும் செம்மன்குழி வனப்பகுதியில் அமைந்துள்ள தண்ணீர் குளத்தில் தினமும் டிராக்டர் மூலம் தண்ணீர் விநியோகப்பட்டு வருகிறது. வெயிலின் தாக்கத்தினால் நாளுக்கு நாள் அதிகமாக இருப்பதால் மாலை மற்றும் இரவு நேரங்களில் குளத்திற்கு வந்து காட்டு யானைகள் நீர் அருந்தி செல்கின்றன. மேலும் இந்த காட்டு யானைகள் மற்றும் வன விலங்குகளால் உணவு, நீர் தேடி விவசாய நிலங்களுக்கும் கிராமத்திற்கும் வராத வண்ணம் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.